முதலாளி வெளிநாட்டுல இருந்து வர பொண்ணை பொண்ண இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப போறேன் பாக்க போறேன் அடையாளம் தெரியும்ல கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன் குடும்பப்பட்டு இருக்கு அவ பாக்குறதுக்கு எப்படி இருப்பா மாதிரி இருப்பாளா இல்ல நல்லா இருப்பாளா முதலாளிங் பிளீஸ் இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆக போது உங்களுடைய பயோடேட்டா சர்டிபிகேட் ரெடியா வச்சிருக்கீங்களா என்னது இங்க ஒரு பொமரையன் நாய்க்குட்டி உட்கார்ந்து இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு கொஞ்சமா இன்டர்வியூக்கு மாதிரியே இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் எங்க ஓனர் வெளிய எங்கயோ தப்பு பண்ணிருக்காருன்னாலும் அர்த்தம் முதல்ல நீ தப்பு பண்ணிட்டு இருக்க தெரியுதா நான் என்னடா தப்புலாம் என் முதலாளி நான் உங்களை சும்மா விட மாட்டேன் நடந்துகிட்டு வரும்போது கையெழுத்து வாங்கற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க முதலாளி என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா இல்ல பேட் மார்னிங் சொல்ல வந்தீங்க சொல்லிட்டு போ இந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப நல்லா ரங்க்யூடா ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கிற மறைச்சிட்டீங்களே அதான் நல்லா இல்ல என்னடா வளர்ற இருவத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு அதான் நீங்க வரைஞ்சு வச்ச ஓவியம் ஒண்ணு அஞ்சு அடி ஏழு எங்க வந்து உட்கார்ந்துருக்குது வந்து பாருங்க ஓவியமா என்ன விளங்கா இங்க பாருங்க உங்க பாப்பா

காலையிலேயே டூப்ளிகேட் சரக்கு அடிக்காதீங்கன்னு சொன்னா கேட்டாதானே பாருங்க இப்ப உலக ஆரம்பிச்சிட்டீங்க உடனடியா வாணியம்பாடி டாக்டர் கிட்ட போய் காசு நிக்கிற வாங்கி சாப்பிட்டாதான் காசை கரெக்ட் பண்ற வழியே உங்களுக்கு தெரியும் டேய் நீ டாக்டர் மாத்திர போய் பாரு எதுக்கு உங்க வீக்னஸ்க்கு நான் அவரை போய் பாக்கணுமா மென்டல் மாதிரி பேசுறியடா டேய் ஏர்போர்ட்ல பாத்தீ எல்லாரா அவ்வளவு இவ்வளவு ஒத்திதான்டா தான்டா ஒருத்தி எதுக்கு ரெண்டு இடத்துல பிரிச்சு வச்சு விளையாடுறீங்க நான் என்ன பார்சல் சர்வீஸ் நடத்துறேன் அப்படின்னா அச நான் ஒரு தொழிலாளியா இருந்து உழைச்சு முன்னுக்கு வந்தனால தான் இன்னைக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன் அதே போலதான் என் பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறேன் அதனால தான் அவ்வளவு இன்டர்வியூ குறை சொன்னேன்

முதலாளி பொண்ணு தெரியாம பொமரேன நாய்க்குட்டி அது இதுன்னு சொல்லிவிட்டாரு முதல்ல கையில கால் விழுந்தாது மன்னிப்பு கேட்டாங்க குட் மார்னிங் சார் குட் மார்னிங்

அம்மா தமிழ்நாட்டில் এতنی அழகான தமிழ் பேர் இருக்கிறப்போ லாரா เนี่ย ஒரு இங்கிலிஷ் பேர் வச்சிருக்கீங்க. நீங்க நினைக்கிறது தப்பு சார். லாராங்கிறது தமிழ் பேர் லாரா தமிழ் பேரா? லாவண்யா, அப்பா பேர் রাজেশ. ரெண்டு பேரோட வரும்போது அந்த கன்னிகையவே டச் நீங்க ஹோட்டல் மேனேஜ்மென்ட் எங்க படிச்சீங்க ஹோட்டல்ல என்னது சாரி லண்டன்ல இது என்ன கேனத்தனமா இருக்கு இந்த சப்பல பண்றத தான் கல்யாண மண்டபத்திலே சொல்லி தரங்க இல்ல இதுக்காக லண்டனுக்கு போணுமா இவளுக்கு தான் அறிவு இல்ல இவங்க அப்பனுக்கும் அறிவு இல்ல டேய் என்ன அறிவு பத்தி நீ பேச கூடாதடா வேலைக்கு வந்த பூஸ்ல கழுத்துல கட்டற டை தூக்கி இடுப்புல கோமணமா கட்டنا பைய தானடா நீ தேவையில்லா ஜர்க்கடா அதலாம் முதல்ல இவ்வளவு நேரம் பொண்ணத்துக்கு நான் பொறுத்துக்கிட்டேன் ஆனா இப்ப அவளுடைய அப்பனையா ஆமா இதையால பொறுத்தாட்டு சும்மா இருக்க முடியாது நீங்க ஊன் ஒரு வார்த்தை சொல்லுங்க மேடம் யாருன்ற உண்மையை நான் இப்பயே போட்டு விட்றாங்க ஓகே உங்களுக்கு வேலை கொடுத்து ஆறு மாசம் ட்ரெயினு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஹோட்டல் விட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நினைச்சோம் நான் எம்டி ஆகிற வரைக்கும் உங்க ஹோட்டல்ல விட்டு போக மாட்டேன் ஓகே குட் சார் ஓகே யூர் அப்பாயிண்ட் தேங்க் யூ அலி நீ டே தேங்க் யூ சார்

ஹர்ஷத் மேத்தாவோட கசின் பிரதரா இல்ல மு மேத்தாவோட குசின் பிரதரா அவர் சுப்ரீம் கோர்ட்லயே பெரிய கிரிமினல் டெல்லியில இருந்து வர்றாரு எதுக்காக டெல்லியில இருந்து வர்றாரு இந்த காயத்திரி ரேபிங் கேஸ்ல அட்டன் பண்ண வர்றாரு ஓ அந்த கேஸா வரட்டு வரட்டும் வரும்போது ஏர் இந்தியால வருவாரு போகும்போது அமரர் உரிய போக போறாரு ஏன் ஏனா அந்த கேச வாதாட எவனுமே வர மாட்டேங்குறான் அப்படியே வந்தாலும் போகும்போது புனமாதான் போறான் இப்பதான் ஜனங்க நிம்மதியா இருக்காங்க அந்த நிம்மதியை கெடுக்க அவன் ஏன் சார் இங்க வர்றான் டேய் சூசே வர்த்துன்டா அந்த அசோக் மேதா வர்த்தும் இதே ஹோட்டல்லையே ஸ்டே பண்ணட்டும் ஏன்னா அவரை கொலை செய்ய போறவனும் இதே ஹோட்டலான்டா இருக்கா அவர் நான் தான் சார் அது எனக்கும் அசோக் மேதாவுக்கு பிடிக்காது சார் இந்த அசோக் மேனேஜர் கோட்டை கொடுக்கு சார் மாசம் பத்தாயிரம் ரூபா சொல்லுவாங்க

இந்த காயத்தறி ரேப்பெண்டு கம்யூனிட்டிருக்கானே முடிவுங்கிற பையன் அவனோட பெற்ற தேவைப்படையே நான் தான்